தெரிய முடிப்பொருள போட்டி போட்டி ஆஹார பொருளே போட்டி தெரியாத அரிசி வித்தவனே போற்றி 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 தெரியாத புலி வித்தவனே போற்ற புலி விட்டவனே போற்று அடித்தீச போற்றி கணவனுக்கு தெரியாத கருவோடு வித்தவனே போற்று அம்மா <laughs> ஜல

நீ Workersigationbly இதுரை ஏனிதல் பெரிய சாமி கைய Keyboard கைக்க மக ந்னுணம் மாக்காணி சnai்தலா சமாகிள்பேன் நேறையாம் குட்ச Sultanமய தேர் donde Imperial கா நேறையா எப்படிப்பட்ட

உடனே <laughs>

செஞ்சி போட்டா போறானா வரும் அயோ வேண வந்து நின்னுதோ இல்லையா இவன் இறங்கின என்ன கேக்கிறான் சோறு எங்க சாப்பாடு

கரண்டாப்பாய் போனா வர கரண்ட் வர வேண்டிய உட்காந்து அவன் வயிற்றுல மம்தி வச்சு கட்டும் அவனோட சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா

சாவுக்கு செய்யற சடங்கு எல்லாம் செய்யறோம் ஏன்டா இப்படி செய்யற எந்த ஒரு கேள்வி கேட்டா என்ன இல்ல உன் வாயில